ஸ்ரீவில்லிபுத்தூரில் இருக்கோம். புள்ளின்வாய் கீண்டானைக்கு கமலா மாமியோட டிராயிங். அடுத்தது கண்ணுக்குட்டியை கிருஷ்ணர் எப்படி வந்து எரிஞ்சாருங்கிற வைபவம். இன்றைக்கி ஸ்ரீவில்லிபுத்தூரில் நின்றுட்டு இருக்கோம். ராத்திரி பிரியாவிடைக்கு தாயார் வந்து ஏழ்றார். நம்ம ஏதாவது ஒரு காரியம் ஆகணும்னா பர்மிஷன் வேணும் வேணும்னா அம்மாட்ட கேட்க மாட்டோமா? அந்த மாதிரி பாவை நோன்பு நோக்கிறதுக்கு நம்ம ஆண்டாள் நாச்சியாரும் ஸ்தல பெருமாளான வடபத்திர சாய்கிட்ட பர்மிஷன் கேட்குறா. தலைவன் எப்படியோ அப்படித்தானே, நீ பெரிய ஒழுங்கா அப்படின்னு நம்ம கேட்க மாட்டோமா? கேட்டக்கூடாது அப்படிங்கிறதுனால தாயாரும் இதை மேற்கொள்கிறா. வடபத்ரசாயியான ஊர் ஸ்தல பெருமாளான வடபத்ரசாயி அவரைத்தானே கிருஷ்ணனா பாவிச்சுண்டு ஆய்ப்பாடியா ஸ்ரீவில்லிபுத்தூரை நினச்சிண்டு தாயார் கொண்டாடினா பாவை நோன்பு நோக்கிறதுக்கு பெருமாள் கிட்ட பர்மிஷன் கேட்க போகிறா. ரொம்ப அழகான வைபவம், ரொம்ப ரொம்ப அழகான வைபவம். கிட்டத்தட்ட எத் நேரம் சொல்ல முடியாது. ஆறரை ஏழு மணிக்குள்ளே நீங்கள் வந்து கொடிமரத்துக்கிட்ட வந்துருங்கோ. உள்ளே இருந்து ஆடி ஆடி எழுவா. அதுக்கு மேலே இந்த மேளகாராள்லாம் வாசிக்க இந்த குழந்தைகள்லாம் பண்ணுறதே அது அதுகளுக்கு ஈடாக நம்ம கொண்டாடணும்னு தாயார் குதிச்சு குதிச்சு எழுவா. ஆடி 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 எழுவா. மாடிப்படி வரையும் ஏழ்ரை வரையும் மேல்தளத்துக்கு ஏழ்ரை வரையும் கூடவே போயிட்டு வருவோம். வாங்கோ எல்லாரும் கட்டாயம் அனு.